வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு ஏழாயிரம் பண்ணை ரோட்டு பக்கத்தில் பத்து சென்டு கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது நீங்கள் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எலைசனல் ரோட்டில் வந்தால் போலீஸ் பீட்டு வரும். அதிலிருந்து ஏழாயிரம் பண்ணை ரோடு வந்து ரைட் சைடில் கட் ஆகும். அந்த ஏழாயிரம் பண்ணை, அதாவது எலைசனல் ரோடு அந்த கட் ஆகுது இல்லையா, போலீஸ் பீட்டு இருக்கு இல்லையா, அதிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு நானூறு மீட்டர் தூரம் வரும் அந்த இடத்துக்கு. அந்த ரோட்டில் வந்தால் அதுக்கடுத்து ரைட் சைடில் நாற்பது அடி பாதை போகும். அதில் அந்த ரோட்டில் ஏழாயிரம் பண்ணை ரோட்டிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில், அதாவது ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு அடிக்குள்ளேயே பிளாட்டு டோட்டலாக பத்து சென்டு. அதாவது தெற்கு சைடு வந்து நாற்பது அடி பாதை, கிழக்கு சைடு இருபத்தி மூணு அடி பாதை, கார்னர் சைட்டு டோட்டலாக அதாவது அஞ்சு அஞ்சு சென்டு ரெண்டு இது சேர்ந்து பத்து சென்டாக இருக்குது. இது கமர்ஷியல் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏ ஏழாயிரம் மணி ரோட்டிலேருந்து உங்களுக்கு இந்த இடம் பக்கத்துலேயே வந்துடும். நல்லா ஸ்கொயராக இருக்குது இடம். இந்த இடம் சூர்யா கார்டனுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது வெங்கடேஸ்வரா கார்டன் ஈஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் சூர்யா கார்டன் இருக்கும் ஏழாயிரம் மணி ரோட்டில். அதுக்கு முன்னாடியே இந்த இடம் வந்துடும். அதாவது இந்த பாதை வழியாக நம்ம ராமனுமான் நகருக்கு வந்து உள்ளே நம்ம போவோம். அதுக்கு பின்னாடி ஃபுல்லாக அது ராமனுமான் நகர். இது வந்து ஏழாயிரம் மணி ரோட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்துடுது, பக்கத்துலேயே வந்துடுது உங்களுக்கு. நல்லா அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வீடு கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாக பத்து சென்ட் ஸ்கொயராக இருக்குது. அதாவது சவுத்து ஈஸ்ட்டு கார்னர் ரெண்டு ரோட்டடி கிடைக்கும் உங்களுக்கு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு நாலே முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக பத்து சென்ட் இருக்குது. ஒரு சென்ட் வந்து ரேட் வந்து நாலே முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.